வணக்கம் மக்களே, ரயில்வேல புதிய வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. மூவாயிரத்தி முந்நூற்றி பதினேழு காலி இடங்கள் இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் ஆயிருந்தாலே போதுங்க உங்களுக்கு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏஜ் லிமிட் எவ்வளோ இந்த ஜாப்புக்கு, அதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் ஜாப் ரிலேட்டிவாக இருக்கோ அது டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஒன் டைம் ரீட் பண்ணிடுங்க. லாஸ்ட்டாக போனீங்கன்னா அந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுங்க லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் பண்ணிடுங்க இந்த இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். ப்ளஸ் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிட்டா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் பத்தொம்பது பேஜஸ் இருக்குது. என்னென்ன இதெல்லாம் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்தெந்த காஸ்ட்டோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் இதில் தான் ஃபுல்லாக வந்து எப்படி நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், அவுட் அப்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க சொல்கிறத அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் அப்ளை பண்ண ஏதாச்சும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்லேயே இல்லை டெலிகிராம்லேயே வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்காங்க.